அந்த ஆஃபீஸில் மாடா உழைச்ச, கடைசியில் உனக்கு என்ன கொடுத்தாங்க? 2 கிலோ புண்ணாக்கு மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா மாடா உழைச்சி அதுதான் தருவாங்க. ஏயா நீ வேற அப்படின்னு. ஏ நல்லா உங்கள் அண்ணனு நல்லா அந்த கம்பெனிக்காக பாட்டு விட்டுறது தானே. கல்யாணத்தன்னைக்கு என்ன கொடுத்தாங்க? ரெண்டே ரெண்டு நாள் லீவ் கொடுத்தாங்க. அது தவிர வேற ஒன்றும் கொடுக்கலையா? சினிமாவில் நல்ல புகழ் பெற்றால் கூட சீரியல் இந்த அளவுக்கு ஒரு நடிகை ரொம்ப நாள் புகழ் பெற்றுக்கு என்ன காரணம்னா, எல்லா வீட்டில் நடக்கிற விஷயத்தை அப்படி டிவியில் காட்டுறதுனால எல்லாருக்கும் பிடிச்சி போகுது. எல்லார் வீட்லையும் போராட்டம், சண்டை இருக்கும். சண்டையில் விட சொல்ல முடியுமா? கேட்பாங்க. போய் கேட்டுக்கிறார், எங்கள் அம்மாவை நீ நாயின்னு சொன்னியாமே, அந்த கழுதியதுக்கு நான் நாயின்னு சொல்கிறேன் அப்படின்னு. அது நாயோட நீத்திருக்கலாம். இப்போ ஒன்றை போய் கழுதியை வேற கூட்டு வந்துட்டான், பேச பயமாக இருக்க. அப்புறம் கேட்பாங்க அடிக்கடி பெண்களை கிண்டல் பண்ணுறது, புடவை எடுக்க போனால் அவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு. நான் கேட்டேன் கூட ஒரு அம்மாட்ட, ஏம்மா ஒரு புடவை எடுக்க போனால் ஒரு வருஷம் மாதக்கணக்கெல்லாம் ஆகுது, ஒரு வாரம் 2 வாரம் 3 வாரமாக எடுக்கிறீங்க, ஏன் ஒரு புடவையை செலக்ட் பண்ண அவ்வளோ நாள் ஆகுது? புருஷனத்தை ஒழுங்காக செலக்ட் பண்ண முடியல. சரி புடவை வச்சு ஒழுங்காக செலக்ட் பண்ணுவாங்க, நாங்கள் ரொம்ப கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னு. அதுக்கடுத்து என்ன செய்ய முடியும்? அதுக்கடுத்து அர்த்தம் சொல்லுது, புடவைக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? தெரியலையே. புடவை வந்து நினச்ச பிறகு துவைக்கலாம், புருஷன் நினச்சப்பெல்லாம் துவைக்கலாம். சத்து சத்துன்னு போட்டு ஒரு எத்தி எத்தி விளாண்டுக்கலாம். நிறையா வீட்டில் டிவி சவுண்ட் அதிகமாக இருக்குன்னா வீட்டுக்காரர் அடி வாங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்படி
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.